மிஸ்டு கால் மூலம் தொண்டர்களை சேர்த்த பாஜக ஒரு மிஸ்டு கால் கட்சி என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மூத்த தலைவர் தா.பாண்டியன் விமர்சனம் செய்துள்ளார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தலைமை அலுவலகமான டி நகர் பாலன் இல்லத்தில் மே தினம் கொண்டாடப்பட்டது. இதில் மூத்த தலைவர் தா.பாண்டியன் கலந்து கொண்டு செங்கொடி ஏற்றி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், தனி விமானம் மூலம் கோவை வந்து சிவன் சிலையை திறந்து வைத்த பிரதமர் மோடி தமிழக விவசாயிகளை கண்டுகொள்ளவில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் பாஜக ஒரு மிஸ்டு கால் கட்சி என விமர்சித்த தா.பாண்டியன், கட்சிக்குள் தேர்தல் நடத்திதான் பாஜக தனது தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். தமிழிசைக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றும் காட்டமாக தா.பாண்டியன் விமர்சித்தார்.
அவர்கள் கட்சிக்கு உறுப்பினர்கள் சேர்ப்பதே மிஸ்டு கால் கொடுத்து சேர்ப்பவர்கள். எனவே அது ஒரு மிஸ்டு கால் கட்சி தான். ஏனால் ஊடகங்கள் தான் என்ன காரணத்தாலோ உங்களுக்கு இடைவேளை என்று சொல்கிறீர்கள் அல்லவா, விவாதம் நடக்கிற போது ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு, அது சிறிய இடைவேளை அல்ல, விளம்பரத்துக்கு பின், ஏனென்றால் வருவாய் வேண்டுமே. அது மாதிரி அன்பு செல்வி திரும தமிழிசை நிறைய பேசுகிறார். ஆனால் அவர் தமிழ்நாட்டில் எங்காவது நடந்திருப்பாரா? முதலில் அவரது கட்சியில் அவர் போட்டியிட்டு சுதந்திரமான ஒரு தேர்தல் நடத்தி செயலாளராக தேர்ந்தெடுக்கப்படட்டும். அவர் திட்டினாலும் கேட்க தயார், அவர் எங்களை அவதூறு படுத்தாலும் பதில் சொல்ல தயார். நியமிக்கப்பட்ட டெல்லியின் கூலி ஒருவருக்கு பதில் சொல்ல நான் தயாராக இல்லை.